எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டேன். அதுக்குள்ள அவளுக்கு பேய் பிடிச்சு போச்சு. ஆனா மந்திரவாதி, என் பொண்ணு இருக்குதே சும்மா கிளி மாதிரி.
கிளி மாதிரின்னா மூக்கு வளைஞ்சு நிறம் பச்சையாவும் இருக்குமா?
அது ஒண்ணும் இல்ல, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. எங்க குருவோட காத்து பட்டாலே போதும், காத்து கருப்பு எதுக்கும் ஆண்டாது. இல்ல குருவே?
ஆமாண்டா, பேசுடா, உன் ஆசை தீர பேசு.
மந்திரவாதி, நீங்க அந்த பேயை ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆலமரம், ஒரு அரச மரம், ஒரு தென்னை மரம், ஒரு பனை மரம், ஒரு பொதிய மரம், ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி வச்சிடுறேன்.
இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது? ரோட்டு மேலேயே இருக்கு, நாங்க எடுத்துக்க மாட்டோமா?
நீங்களா எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ்காரன் முடிச்சிட்டு போயிடுவான்.
பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு என்ன கிண்டலா? சரி, கிளி எங்க இருக்கு?
கூண்டுக்குள்ள இருக்கே.
கூண்டுக்குள்ளையா?
கூண்டு கூண்டு.
என் பொண்ணை கேக்குறீங்களா?
கிளி கிளி
உள்ள இருக்குது, போய் பாருங்க ஐயா.
பார்த்து வந்துடுறேன்.
குருவே, உங்க குலதெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க.
ஆஹா, கிளினா கிளி, பச்சை கிளி. அடடா, என்ன அழகா இருக்கு. பேயா புடிச்சிருக்கு. முன்னாடியே பார்த்திருந்தா உன்னை நான் புடிச்சிருப்பேன்.
யாருடா நீ?
யாருடாவா? மரியாதை குறையிற மாதிரி இருக்கு. நான் தான் மந்திரவாதி.
மந்திரவாதியா? இருடா, உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு பாரு. பேய் ஓட்டவா வந்திருக்கேன்.
என்ன பண்ண போற? என்ன வண்டி ஓட்ட வந்திருக்க?
ஏய் ஏய், உன்னை என்ன பண்ணுவேன்னு பாரு.
சட்டி அடிக்கிற எதுக்குடி மரமெல்லாம் எடுக்கிற? இந்தாடி, பொம்பளை புள்ள.
ஏய், பேய் ஓட்டவா வந்திருக்கேன், உன்னை ஓடுவேடா.
சத்தம் ஒரு மாதிரியா இருக்கு, கதவை திறந்துட்டுமா?
அவசரப்பட்டு கதவை திறந்துடாதீங்க. எல்லா தெய்வத்திட்டையும் முறையிடுறாரு. ரெண்டுல ஒண்ணு முடிவாயிரும், அவரே வந்துருவாரு.
ஐயோ அப்பா, ஐயோ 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 அப்பா,
மந்திரவாதி,
அப்பா, அங்க பேய் கடிக்குது, இங்க பூதம் மிதிக்குது.
என்ன பேய்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன்,
என்ன பேய்?
அது ஒரு வகையான பேய்.
சரி கட்டிடுங்க.
சரி கட்டுறேன்,
எங்க குரு சரி கட்டலன்னா வேற யார் சரி கட்டுவா?
சரி கட்டுறேன்டா.
என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பூஜை ஆரம்பிச்சிடலாம்.
அடுத்த பூஜையா? அது வேற இருக்கா? ஆரம்பிக்கிறேன். மண்ணாங்கட்டி, தெருப்புழுதி, பழைய செருப்பு, சாணியை ஒரு குண்டான்ல கரைச்சு அதுல பிஞ்ச விளக்கு மாத்த ஒண்ண போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு, வண்டி மையி, மண்டை ஓடு, இதெல்லாம் பூஜை கொண்டு வாங்க.
அதெல்லாம் சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாங்க.
அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க. நீ போய் நரமுடி நாள் கொண்டு வா.
அது அவர் தலையில இருக்க.
அவர் தலையில் இருக்கிறத புடுங்க முடியாது, வேணா புடிச்சு எடுக்கலாம். நாய் முடி நரமுடி நாள் கொண்டு வா.
நாய் முடியா? அதுலயும் முடியா?
பின்ன என்ன குற முடியா?
நாய் கடிக்குமே.
நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு, கடிக்காது.
மந்திரமா?
வடங்க. ஏய், என்ன என்ன இழிச்ச வாயன்னு நினைச்சிட்டியா? என்ன வம்புல மாட்டி விட்டேல்ல. இப்ப போ, நாய் கடிக்கி. தொப்புல சுத்தி 18 ஊசி. சாதாரண மனுஷனுக்கு 9 ஊசி தான். நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு 18 ஊசி.
18?
18 மந்திரத்தையும் சொல்லு போ. என்னடா யோசிக்கிற?
அது ஒண்ணும் இல்ல, அந்த கொண்டு வந்துடுறேன்.
இருடா, விட்டா ஓடி போயிருவான். கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க, நாயை காட்டுங்க, புடுங்குற வரைக்கும் அங்கேயே இருங்க.
சரிங்க.
இங்க பாருங்க, அது வந்தா தான் பூஜையே நடக்கும். அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரணும்.
சரிங்க.
போங்க. சிஷ்யா, வென விதைச்சவன் வினையத்தான் இருக்கணும்.
மந்திரவாதி பிஸ்தா பால் கொண்டு வரட்டுமா?
கொண்டு வாடா.
யோ, நாய் இங்க இருக்குதுயா.
ஓ, இந்த ஊர்ல இதான் நாயா? நான் பார்த்ததே இல்ல.
போய் புடுங்க நாய்கிட்ட.
அம்மா,
தொப்புளை சுத்தி 18 ஊசி.
எங்க போற? போய் புடுங்கய்யா.
இது மந்திரத்தை கட்டுப்படாத நாயி. நான் இதுல புடிங்கிறேன். எப்படி இருக்கு நாயி?
அது குட்டி நாயி, இதுல போய் புடுங்கய்யா. நீ
இல்லங்க, எங்க ஊர்ல இதான் நாயி.
போய் புடுங்கய்யாண்ணா.
ஐயோ,
அம்மா தாயே, இப்பவும் பானை எடுத்து மேல எரிஞ்சிடாத. வேணா கையில கொடுத்துட்டு சந்தையில கொண்டு போய் வித்துறேன்.
என்ன மன்னிச்சிடுங்க, என்ன ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல.
பேயி உனக்கு பிடிக்கலையா?
எங்க அப்பா என்ன வயசான மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு.
அவருக்கும் வயசாயிடுச்சா?
அதனாலதான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்சேன்.
நிஜமா தான் சொல்றியா?
சத்தியமா சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன்.
நானும் மந்திரவாதி இல்ல, மந்திரவாதி மாதிரி நடிச்சேன்.
நடிச்சீங்களா?
பின்ன ஒப்பம் உதைக்கிற உதைக்கு நடிக்காம இருந்தா விடுவானா? சரி, அடுத்து என்ன செய்யறதா உத்தேசம்? சிரிச்சிட்டா, நம்ம கிட்ட சிக்கிட்டா. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாளே பச்சை கிளி.
நீங்களே ஒரு வழி சொல்லுங்க.
வழியா? இந்த வழியா வெளியே போயிடலாமா?
ச்சே, பகல்ல உங்களுக்கு ரொம்ப தான் தைரியம்.
அப்ப ராத்திரில போயிடலாங்கிறியா?
உங்க இஷ்டம்.
அப்ப சரி, சட்டு புட்டு நகை நட்டு காசு பணத்தில் செட்டப்பா வையே, ராத்திரில கம்பெனி இட்டுடுவோம். ஏய், எதுக்கு இங்க இருந்து ஓடுன?
இல்லையே.
சத்தியமா இங்கதான் நின்னியா?
சத்தியமா குருவே, நான் இங்கதான் நின்னேன். பேய் பெருங்கோளாறு பண்ணிருச்சோ?
பெருங்கோளாறு.
என்ன குருவே, சௌரி முடிய தூக்கிட்டு வந்துட்டீங்க?
அடச்சி, அது கணக்கு இது 4 முடி நடுமண்டையில புடுங்கிறது.
இதை கொடுங்க, நான் அடிச்சிட்டு வரேன்.
ஓ மண்டையில இருக்கிறத புடுங்கடி.
பேய் முடி
ஏட்ரா.
ஏய் காளி, காளி, நீ வாளி.
இங்க இருக்கு
ஏன்டா சிரிச்ச?
நான் சிரிக்கல.
பாகவதரே, நான் தான் உங்க பரம ரசிகன். ஹரிச்சந்திர மயான கண்டத்துல சிரிப்பீங்களே ஒரு சிரிப்பு, அதுல செத்தவன் தான் இப்போ ஆவியா வந்திருக்கு.
குருவே, சத்தமே வரல. பேய் ஆத்தங்கர காத்துக்கிட்டு இருக்கா. நான் போய் ஓட்டுறேன். யாரும் இல்ல, காட்டாதான் இருக்கு.
ஓ, நீயா? எங்கேயா இன்னும் அவர் காணோம்?
உங்களை என்ன கூட்டிட்டு போக சொன்னாரு, அவர் பின்னாடி வராராம்.
அப்படியா?
நகை நட்டெல்லாம் பத்திரமா அள்ளிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்க சொன்னாரு.
எல்லாம் பத்திரமா இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கேன்.
அப்ப போலாமா? கொண்டாங்க. உங்களுக்கும் எனக்கு தான் ரொம்ப பொருத்தம்.
என்னய்யா சொல்ற?
நீங்களும் ஊதா, நானும் ஊதா. வாங்க. 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6.
என்ன பண்ற?
பார்த்தா தெரியல, கம்பி என்ற
என்ன வளைச்சிராது.
என்ன என்னன்னே நியாயம்? நான் என்ன கொலையா பண்ணிட்டேன்? சட்டம் சொல்லுது பொண்ணை கடத்திட்டேன்னு, நான் சொல்றேன் கூட்டிட்டு போனேன்னு. பொண்ணை விட்டுற சொன்னீங்க, விட்டுட்டேன். என்னையும் விட்டுற வேண்டியதானே? என்னென்ன நியாயம், என்னென்ன நீதி? என்ன இப்படி பூட்டி வச்சிருக்கீங்க?
யோ, உன்னை பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்க.
அதுக்குள்ள நம்ம செய்தி காட்டு தீவு போல பரவிருச்சு இருக்கு. சரி சரி, வர சொல்லு. வாங்க அண்ணே, வாங்க.
நான் அதுக்குள்ள வரமாட்டேன்.
என்ன ஜாமீன் எடுக்க தானே வந்தீங்க?
இல்லடா, எனக்கும் தெரியாம எவனாவது ஜாமீன்ல எடுத்தா இவனை விடாதீங்கன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அநியாயம், அக்கிரமம்.
எது?
நான் கட்ட வேண்டிய பொண்ணை நீங்க கட்டிக்கிட்டீங்க.
ஜெயில்னு பார்க்க மாட்டேன், வாயிலேயே குத்துவேன். நல்லா யோசனை பண்ணி பாரு. உன் கலரு, உன் மூக்கு, உன் ஒசரம், உன் பல்லு இதுக்கு மேட்ச் ஆகுமா? நீ அமாவாசை மாதிரி இருக்கிற, இவ பௌர்ணமி மாதிரி இருக்கா, எப்படிடா?
அண்ணன், அண்ணன் முட்டாட்டி அண்ணி ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
தேனிலவுக்காக
ஊட்டிக்கு போறோம்.
அங்க குளிருமே.
அதான் கூட கூட்டிட்டு போறேன். டேய், இந்த ரெண்டு பேர்ல ஒண்ணு தொடு.
எதுக்குண்ணே?
தொடர கண்டிப்பா 7 வருஷம் தூக்கு.
இதுதான் இதை தொட்டா அண்ணே, நான் ஏகப்பட்ட ரூபாய் புதைச்சி வச்சிருக்கேன். அதை ரகசியமா சொல்லணும். உங்க காதை கொடுங்க.
ஏண்டா கழுதுவாயா, அதுக்கு எவனாவது ஏமாந்தவன் இருப்பான் பாரு. காதை கொடுத்தா கடிச்சு போடுவேன். நான் உனக்கு முன்னால பிறந்தவன். வரட்டுமா? வாய பாரு, வாய பாரு, வாய.